murugan உம் வள்ளியும் பாகம் இரண்டு. முதியவரின் திட்டம். மலைக்கும் மரங்களுக்கும் இடையே ஒரு வேடமணிந்த முதியவர் நடந்து வருகிறார். தலையில் வெள்ளை தோள்பட்டை, கையில் ஊன்றுகோல், முகத்தில் ஒரு புத்திசாலி சிரிப்பு. இப்போ இந்த valli என்னை காதலிக்க வேண்டியிருக்கு. ஆனா நேரடிய முகத்துல போனா பயந்துருவா. நல்லா யோசிக்கணும். அதற்குள் valli தனியாக புனித மலைக்கோணத்தில் அமர்ந்து பூஜை செய்கிறாள். குரலை murugan வள்ளியை நோக்கி, அம்மா, இவ்வளவு அழகா ஒரு மங்கையா இப்போதான் பார்க்கிறேன். என்னோட வயசுக்கேனும் ஒரு துணை தேடி வரேன். நாலு வேர்க்கடலை இருந்தா தரலாமா? valli சிரித்தபடி, ஐயா, உங்க வயசுல காதல் வேணுமா? வாங்க வாங்க, நாங்க வேடர் மகளா இருந்தாலும் பசிக்கிறவர்க்கு கொடுக்கிற பழக்கம் இருக்கு. murugan மனதுக்குள் நினைத்தார், இவளுக்கே தெரியாம என்னை வெறுமனே நம்பிக்கிறா. ஆனா இவளோட மனச திருப்ப ஒரு அதிசயம் வேணும். அதே நேரம் murugan தன் அண்ணனிடம் ஆலோசிக்கிறார். murugan விநாயகரிடம், அண்ணா விநாயகா, எனக்கு ஒரு உதவி செய்யணும். வள்ளியை தனியாக பயமுறுத்தி என்கிட்ட கைதாக வைக்கணும். Vinayagar, சரி சரி, இது வேணுமா? நீ இப்போ பார்த்து ரசிக்க. யானையின் கர்ஜனை சத்தம். அடுத்த நிமிஷம் மலைச்சரிவிலிருந்து ஒரு பெரிய யானை ஓடி வந்தது. valli அதை பார்த்ததும் பயந்து திகைத்து ஓடி அந்த முதியவரை பற்றி கொண்டாள். valli அழுகையுடன், ஐயா, என் உயிரே போயிற்று போல இருக்கு, தயவு செய்து காப்பாத்துங்க. murugan முதியவர் வேடத்தில், நீ என்ன தரப்போகிற? காப்பாத்த சொல்ற? என்ன வேண்டுமானாலும் தரேன், என் உயிரை காப்பாத்துங்க. மறுபடியும் ஒளிச்சுடர் பரிணாமம். அந்த தருணத்தில் முதியவர் வேடத்தில் இருந்த murugan தன் உண்மை உருவத்தை வெளிப்படுத்துகிறார். murugan தன் இயல்பான குரலில், வள்ளியே, நீ வேண்டியது நானேதான். உன் தவத்தின் பலனாக உன் வாழ்க்கை துணைவனாக வந்திருக்கிறேன். valli கண்ணீர் கலந்த மகிழ்ச்சியில், முருகனே, நீங்கதானே என் மனசுல தினமும் உறங்குற தேவனே, இன்று என் முன்னால நிஜமாக வந்திருக்கீங்க. இது ஒரு சாதாரண சந்திப்பு அல்ல. valli மனத்தில் பரிசுத்தமாக விரும்பிய காதலின் முதல் தெய்வீகமான உறுதி. அடுத்த பாகத்தில் valli திருமணத்துக்கு ஒத்துக்கொள்கிறாரா? அவர்களது திருமணம் எங்கே நடந்தது? இன்னும் பல தெய்வீக நிகழ்வுகள்.